ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமாக நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். ஆல்ரெடி இதை நம்ம வீடியோ போட்டிருந்தோம், உங்களுக்கே தெரியும். 2 ஏக்கர் 65 சென்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி தாங்க, சரிங்களா? ப்ராப்பர்ட்டி பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டிய தேவையில்லை. அன்றைக்கி சொல்லியிருந்தாங்க நிறையா பேர் வந்து எல்லாம் ரோடு வராதுப்பா, இங்கெல்லாம் வந்து நம்ம இடம் வாங்கி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் ரோடும் சிமெண்ட் ரோடும் இப்போ ஃபார்ம் பண்ணிட்டாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சிமெண்ட் ரோடும் போட்டுருவாங்க, சரிங்களா? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இடத்தையுடைய வேல்யூ வந்து இன்னும் ரொம்ப டாப்பில் போயிடுச்சுங்க. அன்றைக்கி வந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன், ரொம்ப நிறையா பேர்த்திட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், 2 ஏக்கர் 65 சென்ட் இன்றைக்கி வந்து 80 லட்ச ரூபா 90 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாருங்க, ஈஸியாக நம்ம வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து யாருமே கேட்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து அழகாக ஒரு சிமெண்ட் ரோடுங்க, ஃபேவர் பிளாக் கல் வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான ஒரு பஞ்சாயத்து பாதைங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் யாருக்கும் எந்த பஞ்சாயத்தும் வராதுங்க, சரிங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம். மறுபடியும் ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ எடுத்திருக்கோம், சரிங்களா? இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த நம்ம காட்டு பொலிக்கும் கீழே பார்த்திங்கன்னா அவங்களோட பூமி வந்து கரெக்டாக வந்து அவங்களது லொக்கேஷன் முன்னாடியே வந்துடுதுங்க. நம்ம பூமிக்கும் கீழே இருக்க பூமி அவங்களது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஃப்ளாட் போட்டு சேல்ஸ் பண்ண போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம காடு பொலியுமும் அவங்க காடு பொலியுமும் ரெண்டும் ஒட்டுக்காக தான் இருக்குதுங்க, தனித்தனியாக கிடையாதுங்க, ரெண்டும் ஒட்டுக்காக தான் இருக்குது. இந்த பைக் நிற்கிறதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மேலே போகிற போகிற பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம பூமியை ஒட்டியே தான் வருங்க, சரிங்களா? இது வந்து இப்போ வந்து ஜேசிபி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிங்க cement road, panchayat cement road போட ஆரம்பிச்சிட்டாங்க. சிமெண்ட் ரோடு போட்டதுக்கப்புறம் நான் ஒரு மறுக்கும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். பக்கத்தில் வந்து காட்டேஜ் எல்லாம் ஆல்ரெடி இபி எல்லாமே இருக்குது. ஒரு போஸ்ட் போட்டால் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அன்னைக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப கம்மியான ரேட்டு தான் சொல்லியிருந்தாருங்க ஓனர், சரிங்களா? பூமிக்காரர் வேறு யாரும் இல்லைங்க, நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவர் தான், சரிங்களா? அவரே வந்து டேரெக்டாக நீங்களே என்ன ரேட்டுக்கு விற்பீங்களோ விற்று கொடுங்க பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அன்னைக்கு வந்து நம்ம வந்து நிறையா வீடியோ போட்டிருந்தோம், இதை பற்றி நிறையா விஷயம் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி இவ்வளோ இந்த மாதிரி பட்ஜெட்டில் இத்தனை ஏக்கர் கிடைக்காதுங்க. ஏன்னா ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 2 கோடி ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, 2.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. நம்மளுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லைங்க. நான் வந்து கொடைக்கானல் ரோட்டுக்கும் இதுக்கும் ஜஸ்ட்டு ஒரு 8 நிமிஷம் வாக்கபிளில் நீங்கள் நடந்து போனீங்கனாலே நீங்கள் இந்த இடத்துக்கு அழகாக அந்த பூமிக்கு வந்து பக்கத்தால் போயிடலாம் நம்ம, சரிங்களா? அதை பற்றி நீங்கள் எந்த ஒரு இது ஆட்சேபனையும் பட தேவையில்லைங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா மெயினான உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து ஏன் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்னா, நல்ல ஒரு மெயினான ஊருக்குள்ளேருந்து நம்ம அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்றோம், சரிங்களா? காட்டுக்குள்ளே இப்போ நம்ம தனிமையில் போயிட்டு உள்ளே நம்ம தனியாக போகிறோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. இந்த பூமியை ஒட்டி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து பக்கத்தில் வீடு நிறையா இருக்குதுங்க.
தோட்டம் அப்படியே இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே கீழே வரைக்கும் போயிருங்க.
கொடைக்கானல் மெயின் ரோடுங்க, இந்த பைபாஸ் மெயின் ரோடு எல்லாமே நான் உங்களுக்கு ஆல்ரெடி முன்னாடியே சொன்னது தாங்க, சரிங்களா?
நல்ல வியூ. மரம் இருக்கனால ஒன்றும் தெரில. ரோடு வந்து சூப்பராக போட்டாங்க, சிமெண்ட் ரோடு போட்டுருவாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ 2 ஏக்கர் 65 சென்ட்டுங்க. ரோடு வந்து இப்போ இந்த ரோடு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள காட்டுக்குள்ளே வந்து ஜேசிபி விட்டு அவர் ரோடு எடுத்து சிமெண்ட்டு போட்டு கேட்டு போட்டுருவாருங்க.
கேட்டு போட்டு ஃபென்சிங் பண்ணலான்ட்டு இருக்கிறாரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க. ப்ரைஸ் வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் டேரெக்டாக சொல்கிறேன். லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் போட்டிருந்த வீடியோ தான் உங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும், சரிங்களா? ஏன்னா இப்போ நிறையா இது நான் லொக்கேஷன் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சில மீடியேட்டர்கள் வந்து அதை கேட்ச் பண்ணிட்டு போயிடுறாங்க. போயிட்டு அவங்க போயிட்டு அட்வான்ஸ் போட்டு அவங்க வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ பூமி விற்க முடியாமல் பண்ணிடுறாங்க, சரிங்களா? அதுதான் இப்போ பிரச்சனைங்க. 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் போட்டாங்கன்னா இடத்துக்காரங்க ஓ 10 லட்ச ரூபா போட்டாங்கப்பா, அவங்க என்னமோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போயிடுறாங்க. ஏன்னா சில விஷயங்கள் நான் சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தங்களும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம அந்த மாதிரி பண்ணலைங்க. டைரக்ட் ஓனர் தாங்க. டைரெக்டாக நீங்கள் எப்போ கூப்பிட்டீங்கனாலும் அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வந்துடுவாருங்க. அந்த மாதிரி நல்ல டைப்புங்க. உங்களுக்கு அவருக்கு பிடிச்சிருந்துச்சி, விலை அனுசரித்து வர்றாங்க அப்படின்னா அவர் கம்பல்சரி எந்த ஒரு ஆட்சேபனையும் பார்க்க மாட்டார், கொடுத்துருவாருங்க, சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில் வந்து எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அவகோடா மரம் ஒரு 30 மரம் இருக்குங்க. காஃபி வந்து பார்த்திங்கன்னா காடு ஃபுல்லுமே காஃபி இருக்குதுங்க. பெப்பர் அங்கங்கே இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மீடியமான ஸ்லோப்பு தான். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் நல்லாயிருக்கும். உள்ளே காட்டுக்குள்ளே போயிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோடைய வியூ பாயிண்ட் வேறு லெவலுங்க. பெரிய குளத்தோட வியூ, அந்த பெரிய குளத்தோட டேமு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ட்ரீ ஹவுஸ் போடணும், மரத்தில் வந்து நான் ஒரு வீடு கட்டி இருக்கணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மரம் இருக்குது, அது வீடியோவில் நான் காட்டுவேன், அதையும் பாருங்கள், சரிங்களா? அதில் வந்து நம்ம ட்ரீ ஹவுஸ் போட்டோம்னா இன்னும் சரியான வியூ பாயிண்ட்டுங்க. கொடைக்கானல், பெரிய குளம், கீழே பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு எல்லாமே நல்லா நீட்டாக தெரியுங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் அந்த மரங்க. இந்த மரத்தில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ ஹவுஸ் போட்டிங்கன்னா செமையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது காடோட என்ட்ரன்ஸில் இருக்குது, சரிங்களா? மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து அந்த மரம் வந்து அமைஞ்சிருக்கு. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுடைய பூமி தாங்க, சரிங்களா? இந்த இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு எப்போ வேணுமாலும் நீங்கள் கால் பண்ணலாம். ஏன்னா நான் நிறைய போட்டுட்ருக்கிறேன், உங்களுக்கே தெரியாத ஒன்றும் இல்லைங்க. ரோட்டு மேலே லோ பட்ஜெட் போட்டுட்ருக்கிறவன் ஏங்க. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் நல்ல வேல்யூஷனான இடம், நிறைய ரெசார்ட்லாம் இருக்குது பக்கத்தில், சரிங்களா? இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.